Hi hello guys, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக abhishek bachchan அண்ட் aishwarya rai இவங்களுக்கு divorce நடக்க போதா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சர்ச்சையான பேச்சுகள் போயிட்டுருக்கு. அதுக்கான பின்னணி என்னன்றது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி கல்யாணத்துக்கு வரும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா பச்சன் ஃபேமிலி தனியாக வந்திருப்பாங்க. ஐஸ்வர்யாவும் அவங்க பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ காட்டியிருப்பாங்க. ஃபோட்டோ ஷூட் எடுக்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி கல்யாணத்தில் இவங்க ஒரு குரூப்பாக தனியாகவும் ஐஸ்வர்யாவும் அவங்க பொண்ணு ஒரு தனி குரூப்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா தான் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, abhishek bachchan வந்து இவங்களை வந்து டைவர்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தனித்தனியாக பிரிஞ்சு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு controversy ரொம்ப பெரிய அளவு பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபங்க்ஷனுக்குள்ளே அவங்க இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சீட்டில் உட்கார கிடையாது, தனித்தனியாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கட்டாயப்படுத்தி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து கல்யாணத்தில் இருந்தாங்க, பெருசாக பேசிக்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல சர்ச்சைகள் ரூமர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கான முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டாக நடந்துட்டு இருந்த ஒலிம்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸில் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து போய் அந்த ஷோஸ்லாம் விசிட் பண்ணி பார்த்துருக்காரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிபுணர் வந்து கேள்வி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள டைவர்ஸ் அப்படின்ற விஷயம் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணக்கூடாதான், பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நான் ஒரு ஃபேமஸான actor இல்லையா, ஸோ அதனால் இந்த மாதிரி ரூமர்ஸ்லாம் வரதான் செய்யும். ஸோ கண்டிப்பாக எங்களுக்குள்ள அந்த மாதிரி எதுவும் கிடையாது, நாங்கள் ஆல்ரெடி மேரேஜ் பர்சன் நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இப்போ சமீபமாக viral ஆக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. பட் இந்த வீடியோவோட பின்னணி வந்து பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் எடுக்கப்பட்ட வீடியோ. ஸோ இப்போ எடுத்த வீடியோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பின்னணியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரீசெண்டாக பேசி ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டைவர்ஸ் நாங்கள் வாங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பேசியிருக்கிறதா சொல்லப்படுது. பட் அதுவுமே ஒரு ஃபேக் வீடியோ தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மீடியாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் எங்களை வந்து தப்பு தப்பாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இந்த விஷயங்கள் நான் ஒரு ஃபேமஸான பர்சன்ன்றதால ஒரு ஆர்டிஸ்டோட பையன்றதால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஸோ எனக்கும் இந்த விஷயம் தெரியும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சனோட divorce ஒரு issue வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரீசெண்டாக ஒருத்தர் ட்வீட் பண்ணதை இவர் லைக் பண்ணதால தான் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு பேசப்பட்டுருக்கு. பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள டைவர்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்தை இவங்க எங்கேயுமே இன்னும் ஓப்பனாக சொல்லவில்லை. அஃபிஷியலாக இதை பற்றி இவங்க ரெண்டு பேரும் பேசவும் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ரூமருக்கான முற்றுப்புள்ளி இவங்க எப்போ ஓப்பனாக பேசுகிறாங்க, அதாவது இவங்களுக்குள்ள உண்மையாகவே டைவர்ஸ் அப்படின்ற விஷயம் இருக்கா இல்லை நல்லா தான் நாங்கள் கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம் அப்படின்ற விஷயத்த மீடியாவுக்கு சொல்கிற வரைக்கும் இந்த பேச்சு கொஞ்சம் பரபரப்பாக தான் போயிட்டுருக்கும். பட் இப்போ வரைக்கும் இந்த டைவர்ஸ் அப்படின்ற விஷயம் உண்மை கிடையாதுன்ற மாதிரி தாங்க இவங்களுடைய தரப்புலேருந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. இதுக்கான பின்னணி என்னென்ன இருக்க போகுது, இதுக்கப்புறம் என்னென்ன வரப்போகுதுன்ற விஷயத்தை அடுத்த ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்காக அப்டேட் பண்ணுறேன். இதை பற்றி இந்த மாதிரி ரூமர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.